கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து நல்ல பங்கை பெற்றுக்கொண்ட பெத்தானியா மரியாளை குறித்து தான் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இயேசுவின் மேல் அதீத பக்தி கொண்டவள்தான் இந்த மரியாள். மனத்தாழ்மையுள்ள மரியாள் கர்த்தரை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தாகத்தை பெற்றிருந்தாள். இயேசுவினுடைய அன்புக்குரிய சீஷியாகவும் இருக்கிறாள். கர்த்தரின் சித்தத்தையும் வார்த்தைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இவளுக்குள் இருந்தது. இயேசு கிறிஸ்து யார் என்று அவள் அறிந்திருந்தபடியினால் விலையேற பெற்ற கலங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள். அதன் மூலம் இயேசுவை மகிமைப்படுத்தினாள். மரியாள் மார்த்தாள் இருவருமே கர்த்தர் மீது அன்பும் பக்தியும் கொண்டவர்கள். ஆனால் மரியாளே கர்த்தரிடத்திலிருந்து பாராட்டை பெறுகிறவளாக இருக்கிறாள். அவளுடைய பக்தியே கர்த்தருடைய பார்வையில் போற்றுதற்குரியதாய் இருந்தது. மார்த்தாள் மரியாளின் சகோதரர் தான் லாசரு. அவர்கள் நேசித்த லாசரு வியாதிப்பட்டிருந்தான். தன் சகோதரனை குணப்படுத்த இயேசுவால் மாத்திரமே முடியும் என்று விசுவாசிக்கிறார்கள். தன் சகோதரன் வியாதிப்பட்டிருக்கிறான் என்று இயேசுவினிடத்தில் சொல்லி அனுப்பினார்கள். இயேசுவின் எண்ணமோ வேறாக இருந்தது. லாசருவின் மூலமாக கர்த்தரின் நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்று இயேசு நினைத்திருந்தார். இயேசு வர தாமதிக்கவே லாசரு மரித்து போகிறான். லாசர் மரித்து போன பின்பு இயேசு அங்கு வருகிறார். மார்த்தாள் இயேசுவை காண ஓடோடி செல்கிறாள். மரியாள் மிகுந்த துக்கத்தோடு வீட்டிலே உட்கார்ந்திருந்தாள். மார்த்தாள் போய் தன் சகோதரியாகிய மரியாளை ரகசியமாய் அழைத்து, போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார் என்றாள். இயேசு இருந்த இடத்தில் மரியாள் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றாள். அவள் அழுகிறதையும் அவளோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து, அவனை எங்கே வைத்தீர்கள் என்றார். ஆண்டவரே, வந்து பாரும் என்றார்கள். இயேசு கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. மரியாளின் கண்ணீர் இயேசுவையே கலங்க செய்தது. தன் சகோதரன் மீது கொண்ட அளவிட முடியாத அன்பே அதற்கு காரணமாக இருந்தது. இயேசு லாசருவை உயிரோடு எழுப்பினார்.
லாசருவை உயிரோடு எழுப்பினது நிமித்தம் மரியாளின் குடும்பம் ஒரு சாட்சியான குடும்பமாய் மாறியது. லாசருவின் உயிர்த்தெழுதல் பல யூதர்களின் இரட்சிப்பிற்கு வித்திட்டது. பெத்தானியாவில் இவர்களின் குடும்பம் ஒரு சாட்சியாக இருந்தது. அது மாத்திரமல்ல, லாசருவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக இயேசுவின் வல்லமையை அநேகர் அறிந்து கொண்டார்கள். ஒரு மனிதனின் ஆவிக்குரிய மறுவாழ்வை குறித்தும் லாசருவின் உயிர்த்தெழுதலின் மூலமாக அநேகர் அறிந்து கொண்டார்கள். இயேசுவினிடத்தில் நன்மை பெற்று கொண்டவர்கள் அநேகர், ஆனால் கர்த்தருக்கு நன்றி செலுத்த அநேகர் மறந்து விடுகிறார்கள். ஆனால் மரியாள் தான் நேசித்த அன்புள்ள சகோதரனை மரணத்திலிருந்து உயிர்த்தெழ செய்து தன் துக்கத்தையெல்லாம் சந்தோஷமாக மாற்றின கர்த்தருக்கு நன்றி செலுத்த முன் வருகிறாள். விலையேற பெற்ற களங்கமில்லாத நலதம் என்னும் தைலத்தில் ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதங்களில் பூசி இயேசுவை மகிமைப்படுத்துகிறாள். இயேசுவிற்கு நன்றி செலுத்துகிறாள். ஒரு பணம் கூலி ஒரு நாள் வேலை செய்து கிடைக்கிறது என்று மத்தேயு இருபது இரண்டின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். முன்னூறு நாட்கள் வேலை செய்தாலே இந்த களங்கமில்லாத நலதத்தை வாங்க முடியும். தன் ஒரு வருட உழைப்பை கர்த்தருக்கு காணிக்கையாக்குகிறாள் மரியாள். உதார குணமுள்ள ஆத்மா நம் மரியாள். களங்கமில்லா நலதத்தை இயேசுவின் பாதங்களில் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்த பொழுது இயேசுவை காட்டிக் கொடுத்த இயேசுவின் சீஷரான யூதாஸ் காரியோத்து இந்த தைலத்தை முன்னூறு பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனதென்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல் அவன் திருடனானபடியினாலும் பணப்பையை வைத்து கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவனானபடியினாலும் இப்படி சொன்னான் என்று வேதம் சொல்கிறது. உலக மாயையினால் குருடாய் காணப்பட்ட யூதாஸ் காரியோத்துக்கு தேவன் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? அவளை விட்டு விடுங்கள், ஏன் அவளை தொந்தரவுப்படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள் என்றார். இவள் தன்னால் இயன்றதை செய்தாள். நான் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கே பிரசங்கிக்கப்படுமோ அங்கங்கே இவளை நினைப்பதற்காக இவள் செய்ததும் சொல்லப்படும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொன்னார்.
மரியாளின் செயல் இன்றைக்கும் போற்றுதற்குரியதாய் இருக்கிறது. கர்த்தருடைய பாதத்தில் விழுந்து கர்த்தருடைய வார்த்தையினால் போதனையை பெற்ற இந்த மரியாள் நம் எல்லாருக்கும் முன்னுதாரணமாய் திகழ்கிறாள். தொலைக்காட்சிக்கும் வீண் பொழுதுபோக்கிற்கும் முன்பாக அமர்ந்து நேரத்தை வீணாக்காமல் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து மரியாளைப் போல நல்ல பங்கை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.